Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி 2025 பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் ஜனவரி மாதம். ஜனவரி மாதம் பிறந்த உடனே நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அந்த எண்ணம் இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை நான் டெய்லி ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு வரும்போது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுழற்றி சுழற்றி உங்களுக்கு புதுசாக ஏதாவது நடக்குமா, இல்லை உங்களோட ராசிக்கு சுழற்றி அடிக்காமல் வேற ஏதாவது உங்களுக்கு வருமா, அதாவது புதுசாக ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பிளான் பண்ணி நடந்து செயல்படுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை வந்து தொடர்ந்து உங்கள் ராசிக்கு ஒவ்வொரு மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து பார்த்து செயல்படுங்க. இந்த ஆண்டு ஃபுல்லாகவே நீங்கள் அப்படி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு கடுமையாக இருந்தால் கூட வெற்றி வாகையை சூட முடியும். ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. நம்பிக்கை வந்ததுக்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க முதல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப பிளான் பண்ணி செயல்படுங்க. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு 2025 முதல் ஜனவரி மாதம் பலன்களை வந்து முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் முழுமையாக கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாராளமாக வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு கணிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக இருக்கும். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் வரக்கூடிய முதல் மாதம் மனதை தெம்பாக வைத்து கொண்டாலே போதுமா? மனதில் இந்த தெம்பு வைத்து கொண்டாலே எதையும் வந்து எதிர்கொள்ளலாமா? எது நடந்தாலும் எதிர்கொள்வதற்கு மனதில் தெம்பு வைத்து கொள்ளணும் என்று உங்களுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் உங்களுடைய வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் வலுப்படும். அதெல்லாம் நிறைய நீங்கள் முயற்சி பண்ணலாம். செலவுகள் அதிகமாக உங்களுக்கு ஜனவரி மாதம் வரும். செலவுகள் அதிகரிக்கும் என்கிறதுனால அவற்றை ஈடுகட்ட பழைய கடன்களை நீங்கள் வசூல் பண்ணுங்க. அப்படி வசூலிச்சா மட்டும்தான் செலவுகள் அதிகரிக்கிறத ஈடுகட்ட முடியும். அப்புறம் நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடி போகுவதற்கு ஜனவரி மாதமே ட்ரை பண்ணலாம். மார்கழி முடிந்து தை பிறக்கும் போது ஜனவரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணதை வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். விரும்பிய வீட்டிற்கு குடி போகிறது இதை நீங்கள் தாராளமே இந்த மாதம் வந்து பண்ணலாம். அப்புறம் சுகபோக வசதிகளை அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே வந்து முதல் மாதமே உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் அனைத்து செயல்களையும் பொறுமையோடு நிதானத்தோடு செய்யுங்க. உங்களுடைய ஆலோசனைகள் உங்கள் நண்பர்கள் பயன்படுத்திக்குவாங்க. தாராளமாக உங்கள் ஆலோசனையை தெரியப்படுத்துங்க. புதிய முயற்சிகளில் இறங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவம்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து பெற முடியும். சிரமம் பார்க்காம சாகசங்களில் ஈடுபடுறதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் நிறைய வந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க ஆண்டுடைய முதல் மாதம் ரொம்பவே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் மற்றவர்களால் தேவையில்லாத வீண் கலகம் ஏற்படலாம். அதனால் எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவர்கிட்ட எதையும் ஷேர் பண்ணவும் வேண்டாம், நீங்கள் எதையும் வந்து சொல்லி அழுக வேண்டாம். அதெல்லாம் பண்ணாமல் எல்லாத்தையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் வாழ்க்கை துணையோடு சிறு சிறு கருத்து வேறுபாடு உண்டாகும். அதை குறைப்பதற்கு அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க. குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் என அனைவரிடமும் இந்த மாதம் பொறுமையை கடைபிடிக்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உடல் வந்து பொலிவடையும். உங்களை ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களுடைய சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வீங்க. அந்த மாதிரி புரிந்து கொண்ட உடனே அவங்க கிட்ட ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அவங்க கிட்ட சண்டை போடுறதை விட ஒதுங்கி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ குடும்ப ரீதியாக இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்று ஜனவரி மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது முதல் மாதம் அவ்வப்போது பண பிரச்சனைகள் வரும். அப்படி வந்தாலும் குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனாக அமையிறதுனால எந்த பிரச்சனையும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது போல் கடந்து செல்லும். அதனால் கடன் சார்ந்த விஷயங்கள், முதலீடு சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் அதிக கவனம் வந்து தேவை. வருமானம் சீராக இருக்கிறது அப்போ தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ பொருளாதார இதில் உங்களுக்கு சொல்லப்பட்ட இதற்கேற்ப ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்காரங்க செயல்படுங்க.
அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஃபஸ்ட்டு மாதமே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமையும் செய்கிற மாதிரி இருக்குது. நீரழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் போன்றவை உள்ளவங்க கூடுதல் கவனத்தோடு முதல் மாதம் இருக்கணும். மெயினாக மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் இருக்கிறவங்க இதை எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு எச்சரிக்கையோடு இருக்கணும். வருடம் தொடங்கக்கூடிய முதல் மாதமே உடல் ஆரோக்கியத்தில் மோசமானால் அப்புறம் மாதம் முழுக்க நமக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்களே யோசிச்சுக்குங்க ஒவ்வொரு மாதமும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது ஆரோக்கியத்துக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகீர் எச்சரிக்கை. என்னடா இப்படி ஆரோக்கியத்திற்கு பகீர் எச்சரிக்கை விடுத்துட்ட முதல் மாதமே அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உள்ளதாக சொல்கிறேன், கவனமாக பொழைச்சிக்குங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு நன்கு யோசித்த பிறகு பிறருடைய வார்த்தைகளை நம்பி இந்த முதல் மாதம் செயல்படணும். கணவரிடமோ குடும்பத்தாரிடமோ விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அது உங்களுடைய இல்லத்தில் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வழிவகை செய்யும். அப்புறம் இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நடத்தவும் முடியும், மகிழ்ச்சியும் காண முடியும். எவரிடமும் மனம் திறந்து பேசணும், அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் உங்கள் கடமைகளை சரிவர செய்யணும், இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் உங்கள் கடமைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரிவர செய்யுங்க. இது பெண்களுக்கு ஜனவரி மாதத்துக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கோரிக்கைகளை மேல் அதிகாரிகள் உடனுக்குடனே பரிசளிப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழல் காண்பீங்க. சக ஊழியர்கள் நட்பு கொடுப்பாங்க. இடையூறுகள் எது வந்தாலும் ஒரு பொருட்டாகவே கருத வேண்டாம். பணவரவில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறையும் ஏற்படாது. அதனால் உழைப்பு மட்டும் நல்லா ஃபோக்கஸாக வைத்துக்கோங்க. அப்புறம் விரும்பிய இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வேலைத்திறன் பளிச்சிடும். இந்த இடமாற்றம் கிடைக்கிறது, வேலைத்திறன் பளிச்சிடுறது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை மட்டும் பண்ணுங்கள், பணத்தை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜனவரி மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை வந்து முதல் மாதம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். விற்ப பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கு அனுப்பி, அதாவது விற்பனை பிரதிநிதிகள் உங்களுக்கு இருப்பாங்களா, அவங்கள பல சந்தைகளுக்கு அனுப்பி உங்கள் விற்பனை களத்தை பரவலாக்க பாருங்கள். ஆயினும் உங்கள் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகு விரிவாக்கம் வந்து செய்யுங்க. மற்றபடி திறமையோடு நீங்கள் செய்து வரக்கூடிய வியாபாரத்தில் உங்கள் கௌரவமும் அந்தஸ்தும் முதல் மாதம் உயர்ந்தே தீரும். அந்த மாதிரியான கிரக சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். இதனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஈஸியாக அமையும். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது. அவர்கள் மீது இருந்தாலும் ஒரு கண் ஜனவரி மாதம் வைத்திருக்கணும். இல்லைனா அவங்க உங்களை என்ன வேணாலும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசியலில் இருக்கிறவங்க எதிரிகள் விஷயத்தில் அவங்க எதுவும் தொந்தரவு செய்யலைன்ட்டு அசால்ட்டாக இருக்காதிங்க. ஒரு கண் அவங்க மீது வைத்துக்கிறது நல்லது. கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். சச்சரவுகள்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி அதில் மூக்கம் நுழைக்கிறது உங்கள் மூக்கு அறுபடும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்க உஷாராக இருங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் மாதம் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப ஜனவரி மாதம் நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். Thank you.